Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து கழகங்களில் காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தல். போக்குவரத்து கழகங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்ற தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஒரு கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. ஸ்டாப் கார்ப்பரேஷன் தொழிற்சாலை பேரவை வலியுறுத்தியுள்ளது. நாகையில் அந்த பேரவையில் ஐந்தாம் ஆண்டு கூட்டம் துணைத் தலைவர் ராஜா தலைமையில் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இதில் அரசு போக்குவரத்து கழகங்களில் காலியாக உள்ள பணியிடங்கள், அதாவது டிஎன்பிஎல்சி மூலம் அஹ், நேர்மையாக நிரப்ப வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் ஓய்வு பெற்ற ஒன்பதாயிரத்தி ஐநூறு மூத்த குடிமக்களுக்கு உடனே அகவிலைப்படி வழங்கப்பட வேண்டும், அதாவது அகவிலைப்படி வழங்க வேண்டும். போக்குவரத்து கழகங்களில் விருப்ப ஓய்வு பெறும் பணியாளர்களுடைய வாரிசுகளுக்கு அஹ், பணி வழங்க வேண்டும் முதலிய கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. போக்குவரத்து கழகங்கள் தனியார் மயமாக்கும் போக்கை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்திய ஊழல் எதிர்ப்பு இயக்க மாநில தலைவர் ஆனந்த்குமார், பேரவை பொதுச் செயலாளர் காமராஜ், பேரவை இணை பொதுச் செயலாளர் கோதண்டன், செயல் துணை தலைவர் அன்பழகன், பேரவை துணைத் தலைவர் செந்தில்குமார், விஜயகுமார், லிங்கதுரை, துணை செயலாளர் முனியப்பன், பொருளாளர் மீனாட்சி சுந்தரம் ஆகியோர் வந்து பார்த்தீங்கன்னா பங்கேற்றிருக்கிறார்கள். அப்போ போக்குவரத்து கழகங்களில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் ரிலேட்டடாக, டிஎன் ஜாப்ஸ் ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கான மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ரெகுலர் இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel உங்களுக்கான அப்டேட்டை நான் டெய்லியும் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காத வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய அப்டேட்லாம் வரும். Thank you.